ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் கடந்த 2020ஆம் வருடத்திலே மார்ச் மாதம் 25ஆம் தேதி லாக்டவுன் துவக்கப்பட்ட நாளிலே ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நாள் முதல் தானியேல் புஸ்தகத்தை நாம் ஒவ்வொரு வசனமாக வரிசையாக தியானித்து வந்தோம். அதன் பின்பு மார்க்கு புஸ்தகத்தை நாம் தியானித்து வருகின்றோம் ஒவ்வொரு வசனமாக. நேற்றைய தினத்தோடு மார்க்கு புஸ்தகத்தினுடைய 16 அதிகாரங்களுடைய வசனங்கள் ஒவ்வொன்றையும் நாம் தியானித்து நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த நாளிலே இந்த மார்க்கு புஸ்தகத்தினுடைய முடிவுரையை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் வாழுகின்ற இந்த உலகத்திலே எத்தனையோ மதங்கள் அல்லது மார்க்கங்கள் உள்ளன. இவை யாவற்றிலும் கிறிஸ்தவ மார்க்கம் மட்டுமே ஒரு தனித்தன்மை உடையதாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வாறெனில், மற்ற மார்க்கங்கள் எல்லாத்தையும் ஆரம்பித்து அந்த நிறுவியவர்களின் வாழ்க்கையானது மரணத்தோடு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவ மார்க்கத்தை ஸ்தாபித்த கிறிஸ்து இயேசு மட்டுமே மரணத்திற்கு பின்பு உயிர்த்தெழுந்து இன்றும் நித்திய ஜீவனை உடையவராய் இருந்து கொண்டிருக்கிறார். இது இன்றைக்கு இந்த மார்க்கு புஸ்தகத்துடைய தியானத்தின் மூலமாக இது உண்மையான சத்தியம் என்பதை மார்க் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்பத்தகுந்ததாய், நிச்சயமாய் நிகழ்ந்ததென்று நிரூபிக்கப்பட்டதாய், மறுக்க முடியாத ஆதாரங்களோடு உள்ளான சத்தியம் என்பதை மார்க் இந்த புஸ்தகத்திலே வெளிப்படுத்தியிருந்ததை நாம் தியானித்தோம். மற்ற மதங்களில் மார்க்கங்களில் இயற்கைக்கு அப்பாற்பட்டு தேவனால் மட்டுமே நிகழ்வு நடந்ததாக சரித்திரத்தில் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே மரித்தபின் உயிர்த்தெழுந்திருக்கிறார். மற்ற மார்க்கங்களிலே மரித்தவர்கள் மரணமடைந்த பிறகு இன்று வரை அவர்கள் அந்த மரண நாளை துக்கத்தோடு அனுசரித்து வருகிறார்கள். அதை சோகத்தோடு நினைவு கூர்ந்து அந்த நாளிலே அவர்களுடைய பழக்க வழக்கங்களின்படி, அந்த மார்க்க வழிபாடுகளின்படி வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் மாத்திரமே ஆண்டவர் மரித்த நாளை சந்தோஷமாக கொண்டாடி, ஏனென்றால் அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த நாளை மிகவும் சந்தோஷமாக கொண்டாடி வருகிறோம். ஆகவே நாம் துக்கத்தை செலுத்தாமல் நாம் மகிழ்ச்சியோடு செய்து வருவதோ இதுதான் கிறிஸ்தவ மார்க்கம். நாம் மூழ்கி ஞானஸ்தானம் பெறும்போது மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயம் கொண்ட ஆண்டவரின் வெற்றியை இன்று வரையிலும் நாம் கலிகூர்ந்து கொண்டாடி வருகிறோம், கொண்டாடி மகிழ்கிறோம். நமது விசுவாசத்தினுடைய நிலைப்பாடு உயிர்த்தெழுதல் ஆகும். மையக்கருத்தே உயிர்த்தெழுதல் தான். மரித்ததற்கு பின்பு உயிர்த்தெழுதல் தான். கிறிஸ்து இயேசு உயிர்த்தெழுந்து சரித்திரபூர்வமான உண்மையை நிரூபித்தவர். சிலுவையில் அதை நிரூபித்ததன் மூலமாக அவருடைய சிலுவை மரணம் இன்றைக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது. இந்த உயிர்த்தெழுதல் உண்மையான வல்லமை உள்ளதாக இருந்ததால் தான் நாம் இன்றைக்கு துக்கத்தில் ஆழ்ந்து சோர்ந்து இருந்த சீசர்களை தைரியமுள்ளவர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு மாற்றி இன்றைக்கு நம்மையும் அவர் தைரியமிக்கவர்களாக ஆசீர்வதித்திருக்கிறார். சந்தோஷமாக இரத்தச்சாட்சி மரியாளாக இருந்தால் கூட இன்றைக்கு சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரே மார்க்கம் கிறிஸ்தவ மார்க்கம்தான். ஆரம்பம் அந்நாளிலே திருச்சபையினர் கிறிஸ்துவை போல தாங்களும் ஒரு நாள் உயிர்த்தெழுந்து புதிய ஜீவனோடு பரலோகத்தில் கிறிஸ்துவோடே நித்தியமாய் வாழ்வோம் என்பதை தீர்க்கமாக அறிந்து கொண்டு வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக இந்த நாள் வரையிலும் நாமும் அதே நம்பிக்கையிலே அதே உணர்வோடு அது உண்மை என்று உணர்ந்து கிறிஸ்துவை இன்றைக்கு விசுவாசித்து வருகிறோம். ஏனென்றால் நம்முடைய தேவன் மரித்து உயிர்த்தெழுந்தது இரட்சிப்பின் திட்டம். அதை நம்மை பிரகடனப்படுத்த சொல்லி அவர் நிபந்தனைகளோடு கூட அதன் நிமித்தம் நிந்தைகள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், சிறை தண்டனை வந்தாலும், சித்திரவதை வந்தாலும் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டது போல இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் இப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் ஏற்றுக்கொண்டு தேவனுக்கென்று இன்றைக்கு தன் பணியை செய்து வருகிறார்கள். ஆகவே நாம் ஆண்டவர்களாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவர்களாக இணைக்கப்பட்டதை உணர்ந்ததினால் நாம் இந்த பாடுகளை எல்லாம் துச்சமாக நம்மை மேற்கொள்ளாது. ஏனென்றால் சோதனையை சகிக்கின்ற தன்மையை நம்மை மேற்கொள்ளாதபடி கிறிஸ்து நம்மை காப்பார் என்று பாக்கியமாக கருதி இன்றைக்கு உணர்ந்து அவரை பின்பற்றி நடந்து வருகிறோம். கிறிஸ்துவின் சிந்தை ஏக சிந்தையாக இன்றைக்கு நமக்குள் இருக்கிறது. ஆகவே இந்த மார்க்கு புஸ்தகத்தினுடைய முடிவுரை, இந்த மார்க்கு புஸ்தகத்தினுடைய வெளிப்பாடு ஏனைய மத மார்க்கங்களுக்கும் கிறிஸ்துவின் மார்க்கத்திற்கும் உள்ள வேறுபாட்டை இன்றைக்கு கிறிஸ்துவின் சத்தியம் உண்மையானது என்பதை நிரூபித்து உள்ளது. தொடர்ந்து இந்த முடிவுரையை நாம் நாளைய தினத்திலும் தியானிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் ஒடுக்கவும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்றவரே, இந்த நாளிலும் கர்த்தர் மார்க்கு புஸ்தகத்தின் முடிவுரைகளை விளக்க உரைகளை கொடுப்பதற்கு நீர் கிருபை பாராட்டினதற்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து இந்த முடிவுரைகளை சொல்லி கர்த்தர் அப்பா அடுத்த அத்தியாயத்திற்கு செல்ல எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.